என்னுடைய மூத்த உடன்பிறவா சகோதரி திருமதி நிர்மலா அவ்வப்போது தோன்றி ஊக்கமளித்து மிக அற்புதமான விளக்கங்களை சிறப்புறப் பகர்வார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மூன்றாவதாக, அறிமுகமாகிய நாள் தொடங்கி இன்று வரை தொடர் உற்சாகம் தருபவர் மதுரையில் வசிக்கும் எனது சிற்றப்பா திரு குமார் அவர்கள் ஆவார்கள். ஸ்ரீ காணபத்தியம் தொடங்கிய முதல் நாளில் புதிய தொடக்கம் பொலிவு பெறட்டும், வாழ்கனின் தொண்டு என வாழ்த்தி தொடர்ந்து விளக்கிய பாங்கு மிக அருமை, உன்னத விளக்கம் உந்தன் முழக்கம் என்று உற்சாகப்படுத்தி இன்றைய இந்த நிறைவு நிகழ்ச்சிக்கும் வாழ்த்து அனுப்பியுள்ளார். அயர்வை அகற்றும் அருள் ஒளி விளக்கம், உயர்வே நினது காணபத்தியம், நயமாம் நிசாலம் நுணங்கும் நிறை ஒலி விளக்கம், விசாலம் நீ வாழ்க வளர்க என்று வாழ்த்து அனுப்பியுள்ளார். தொடர்ந்து ஊக்கம் தரும் திரு குமார் சிற்றப்பா அவர்களுக்கு நான் எனது தொடர் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். ஆனைமுகன் நாமங்களும் விளக்கமும் அருமை என்று வாழ்த்திய காரைக்குடியைச் சேர்ந்த எனது தமக்கையார் திருமதி சுலோச்சனா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் தொடர் உற்சாகம் கொடுக்கும் அடியேனுடைய பள்ளி தோழிகள் திருமதி சண்முக சுந்தரி, திருமதி விஜயலட்சுமி ஆகியோருக்கும், அலுவலகத் தோழிகள் திருமதி கவிதா முருகன், திருமதி விஜயலட்சுமி, திருமதி நாகலட்சுமி, திருமதி ராஜேஸ்வரி, திருமதி முத்தம்மாள், திருமதி கீதா முத்துராமலிங்கம், திருமதி இந்திரா, திருமதி பாரதி ராஜ்குமார், திரு முகுந்தன், திரு சங்கர், திரு ராஜ்குமார் ஆகியோருக்கும், தேன்கவி குழுவின் தலைவி திருமதி லலிதா ஷியாம் அவர்களுக்கும், மதுரை நண்பர் திரு கண்ணன் அவர்களுக்கும், திருவனந்தபுரம் சகோதரி திருமதி மத்யா அவர்களுக்கும், சென்னையில் வசிக்கும் திருமதி ராஜலட்சுமி ரவி அவர்களுக்கும், மதுரையில் வசிக்கும் திருமதி சந்திரா நீலகண்டன் அவர்களுக்கும், திருமதி ஜெயா பாலசுப்பிரமணியன் அவர்களுக்கும், மும்பை சகோதரி திருமதி உமா அவர்களுக்கும், ஜோதிடர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், சேலம் திருமதி பிரேமா அவர்களுக்கும், திருமதி அம்சவேணி அவர்களுக்கும், ஹோசூரில் வசிக்கும் திரு மகாதேவன் அவர்களுக்கும், திருமதி கிருஷ்ணா மகாதேவன் அவர்களுக்கும், அபிராமி அந்தாதி குழுமம், இலக்கிய சுற்றம் குழுமம் முதலியோருக்கும் என்னுடைய அன்பை காணிக்கையாக்குகிறேன். தொழில்.